ஓக்கல்ஸ் இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது தூக்கமின்மை மன அழுத்தம் எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள் உடல்வலி தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள் ஆன்டி ஏஜிங் முடிவுதிர்வு கொடுகு வெண்புள்ளி சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கல்ஸ் சின்மை ரொம்ப வருத்தான் தெரிவித்தாங்க நான் மீ டூ அதை கூட அவங்க விர்ப்பலாக சொல்லலை ஆனால் இந்த மாதிரி ஒரு நல்ல சாங்ஸை கொடுத்துருக்காங்க கமலஹாசன் இருக்க கலைத்துறை மீது ஆர்வம் இருக்கார் கூட அந்த சின்மையுடைய விஷயத்தில் எந்த குரலும் கொடுக்காமல் அமைதியாக இருந்து பார்த்துட்டுருக்கிறாரு சின்மைக்கு வாய்ப்பு இல்லாததற்கு யார் காரணம்னு நினைக்கிறீங்க அவங்க வந்து ராதாரவியை வந்து குற்றம் சாட்டுறாங்க ராதாரவி நினைத்து என்ன ஒரு திறமையாளரை முடக்க முடியுமா அதான் என்னுடைய கேள்வி இன்னொன்று ராதாரவி யார் அப்படின்னா ஒரு டப்பிங் யூனியனுடைய தலைவர் சின்மயி யார் அப்படின்னா பின்னணி பாடகி ரைட்டா சின்மயி என்கிற பின்னணி பாடகிக்கு வாய்ப்பு கிடைப்பதை எப்படி ஒரு டப்பிங் யூனியன் தலைவரான ராதாரவி தடுக்க முடியும் இந்த கேள்வியை நீங்கள் கேட்டாலே சின்மயிக்கு வாய்ப்பு கிடைக்காததற்கும் ராதாரவிக்கும் துளியும் சம்மந்தம் இல்லைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம் இதுதான் உண்மை ஏற்கனவே ஒரு உதாரணம் சொல்கிறேன் வடிவேலுக்கு வந்து பட வாய்ப்பு குறைஞ்சுதா அப்போ எல்லாரும் என்ன சொன்னாங்க அப்படின்னா இவர் வந்து திமுகவுக்கு பிரச்சாரம் பண்ணார் அந்த தேர்தலில் அதிமுக ஜெயிச்சிருச்சு அதனால வடிவேலுக்கு பட வாய்ப்பு குறைஞ்சதான் ஒரு பிரபகண்டாக இருக்குது ஆனால் உண்மை அது கிடையாது என்னென்னா அந்த தேர்தல் பிரச்சாரம் நடப்பதற்கு ஒரு வருடத்துக்கு முன்பே வடிவேலு படம் இல்லாமல் வீட்டில் உட்காந்துட்டார் என்னென்னா அவர் பண்ண டார்ச்சரு இனிமேல் இவர் பக்கமே போகக்கூடாதுன்னு தயாரிப்பாளர்கள் முடிவு பண்ணாங்க வடிவேலுக்கு படம் இல்லை ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் வீட்டில் சும்மா உக்காந்துருந்தார் அந்த நேரத்துல தான் எலெக்ஷன் வருது கொஞ்சம் காசு தர்றேங்கிறாங்க அதுக்காக இவர் திமுக பிரச்சாரம் பண்ண போனார் அதுக்கப்புறம் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்துட்டாங்க இவருக்கு வாய்ப்பு கொடுக்காம இருக்கணுங்கிற அந்த தயாரிப்பாளர்களுடைய தீர்மானம் தொடருது அதனால இவருக்கு ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பட வாய்ப்பு இல்லாமல் மொத்தத்தில் அவருடைய அந்த திரையுலகமே பயணமே பார்த்தீங்கன்னா ஒரு முற்று பெற்றுச்சு கிட்டத்தட்ட சின்மை விஷயம் இதுதான் சின்மையினுடைய அந்த ஆட்டிடியூட் பலருக்கும் பார்த்தீங்கன்னா எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கலாம் அல்லது அவருடைய கருத்தில் உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம் அல்லது இவங்க வந்து ஒரு சண்டக்கார பெண்மணி ஸோ இவங்களோட நம்ம அசோசியேட் ஆனால் நாளைக்கு நமக்கு கூட சிக்கலாகும் அப்படிங்கிற ஒரு அச்ச உணர்வு ஒரு பாதுகாப்பு உணர்வு கூட சின்மைக்கு வாய்ப்பு கொடுக்காமல் இருந்ததற்கு காரணமாக இருக்கலாம் இதுக்கு வந்து நிச்சயமா ராதாரவி காரணம் இல்லை அப்படி சொல்கிறது திரையுலகின் நடைமுறை தெரியாதவர்கள் சொல்கிற ஒரு தான் நான் பார்க்குறேன் கொரியோகிராஃபர்ஸ் யூனியன் தினேஷ் மேல பெரிய குற்றம் சுமத்தி அவங்க அபிநய ஸ்ரீ அவங்க மகா அந்த டோட்டல் டீம்ஸும் என்ன பண்றாங்கன்னா பயங்கரமாக புகார் கொடுக்கலாம் போகிறாங்க என்ன நினச்சி தினேஷ் ஒரு முப்பத்தஞ்சு லட்ச ரூபாவை கையாடல் பண்ணிட்டார் ஏமாற்றிட்டாருங்க எந்த ரூபாய் என்ன நினச்சி இல்லை ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சினிமாவில் வந்து ஒரு இருபத்தி நாலு கிராஃப்ட் இருக்குது உங்களுக்கு தெரியும் அதெல்லாம் பா அதெல்லாமல் அந்த ஃபெப்சியில் அங்கம் வகிக்காத அமைப்புகளும் தமிழ் சினிமாவில் இருக்குது கிட்டத்தட்ட ஒரு முப்பது அமைப்புகள் இருக்குன்னு சொல்லலாம் நீங்கள் முப்பது அமைப்புகளையும் நீ நெருங்கி பார்த்தீங்கன்னா எல்லா சங்கத்திலையுமே இந்த மாதிரியான ஒரு விவகாரம் இருந்துக்கிட்டே இருக்கும் என்னென்னா வெற்றி பெற்றவர்கள் ஒரு அணியாகவும் தோற்றவர்கள் இன்னொரு அணியாகவும் இருப்பாங்க ரெண்டு பேருக்குமான மோதல் நடந்துக்கிட்டே இருக்கும் இதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஊழல் குற்றச்சாட்டு முறைகேடு அப்படி இப்படிங்கிற விஷயத்த வச்சு இந்த தோற்றவர்கள் வந்து ஒரு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க நடன இயக்குநர்களையும் அப்படி தான் இந்த பிரச்சனைகள் நடக்கிறது தான் நான் நினைக்கிறேன் என்னென்னா இந்த மாதிரி தோற்ற அணி அல்லது அதிருப்தியாளர்கள் வந்து இன்றைக்கி ஒன்று திரண்டு தினேசை வந்து பதவி நீக்கம் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க இவர்களுக்கு ரெண்டு விஷயம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயமாக கிடச்சிருக்கு ஒன்று என்ன அப்படின்னா இந்த லியோ படத்தில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேரை வந்து டான்சர்ஸா பயன்படுத்துறாங்க இருந்தாங்க சும்மா அந்த வாய்ப்பு கேட்குற இந்த அங்கங்கே இந்த ரியாலிட்டி ஷோல ஆடுற அந்த அமைச்சூர்கள்லாம் இருக்காங்கல்ல அந்த மாதிரியான ஆட்டையும் அதில் பயன்படுத்துறாங்க அதற்கு தயாரிப்பாளர் தரப்பில் இருந்து சம்பளம் கொடுக்கப்பட்டு விட்டது ஆனால் அந்த சம்பளம் சம்பந்தப்பட்ட டான்சர்ஸ்க்கு வந்து பட்டுவாடா பண்ணலை எப்பயுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரியா ஒரு ஹியூஜ் மெம்பர் வந்து யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரியான சில முறைகேடுகள் நடப்பதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது இது வந்து பெரிய குற்றச்சாட்டாகவே இருக்கு நாங்கள் நார்மலாக வெளியில் போகும்போது நம்மகிட்டே வந்து சார் உங்கள் ஒலைபேச்சியில் வந்து இதை பற்றி பேசுங்க சார் இந்த படத்தில் நாங்கள் டான்ஸ் ஆனால் எங்களுக்கு சம்பளமே கொடுக்கலன்னு பல பேர் சொல்லியிருக்காங்க அது பல முறை நாங்கள் பேசியும் இருக்கோம் ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா தினேஷுக்கு வந்து பங்கு இருக்குது ஸோ அவருடைய ஆதரவோடு அவருடைய சம்மதத்தோடு தான் இந்த ஸ்கேம் நடந்ததாக இவங்க குற்றம் சாட்டுறாங்க இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இப்போ அவங்களுக்கு தெரியும் டான்சஸ் யூனியன் என்பவர்கள் சினிமாவில் நடனமாடும் கலைஞர்களுக்கான சங்கம் தான் ஆனால் இங்கே என்னென்னா பல நடந்தது என்ன அப்படின்னா ஒரு டான்சர் யூனியனில் மெம்பராக இருப்பாங்க ஆனால் திடீர்னு பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஷூட்டிங் இல்லை அப்படின்னா துபாய்க்கு போய் அங்கே இருக்கிற க்ளப்புகளில் வந்து டான்ஸ் ஆடுவாங்க அதாவது ஆடக்கூடான்னு சொல்லியிருக்காங்க இவங்க இது வந்து ஆரம்பத்தில் வந்து இந்த யூனியன் வந்து அதை பெருசாக கண்டுக்கல அதுக்கப்புறம் அப்படி செல்கிற பெண்கள் மீது நிறைய புகார்கள்லாம் வந்ததால் நம்ம யூனியன்ல மெம்பராக இருக்கிறவங்க அங்க போய் டான்ஸ் ஆடக்கூடாதுன்னு ஒரு கட்டுப்பாட்டையும் இங்க கூட்டு வந்திருக்காங்க அதையும் மீறி பல டான்சர்ஸ் அங்க போய் ஆடுறாங்க அதை நீங்களே கண்டுக்காம இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை குற்றச்சாட்டையும் முன்வராவது துபாயில போய் ஜெயிச்சி ஆடக்கூடாதா இல்லை பெர்மிஷனோட இல்ல ஆக்சுவலி பாத்தீங்கன்னா துபாயில் வந்து நிறைய டான்ஸ் கிளப்லாம் எல்லாம் இருக்கு அங்க போய் நடனம் ஆடினாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய பணம் கிடைக்கும் ஆனால் என்ன அப்படின்னா இவர்கள் நடனமாட மட்டும் செல்வதில்லை தான் இவர்களுடைய குற்றச்சாட்டு நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் சோ இந்த மாதிரி நீங்க போகும்போது நம்ம சங்கத்தினுடைய பெயர் கெட்டுப்போகுது அதனால அங்க செல்வதே நீங்க தவிர்க்கணுங்கிறது இந்த சங்கம் சொல்கிற விஷயமா இருக்கு பட் அதை கேட்காம பல கலைஞர்கள் அங்க போய் நடனம் ஆடுறாங்க அதை இன்றைய நிர்வாகம் வந்து கண்டுக்காமல் இருக்காங்க அப்படிங்கிறது இவர்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு தனுஷ் ஒரு என்ன அசைக்கா ஒரு செங்கலை கூட அசைக்க முடியாது அப்படின்லாம் சொல்றாரு யாரை காயின் பண்றாரு இல்லை எனக்கு தெரிஞ்ச அந்த சிவகார்த்திகேயன் தரப்பு தான் அவருடைய இந்த பேச்சுக்கான காரணத்தவா இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன் என்ன காரணம் அப்படின்னா இருக்காங்க ஆமா சிவகார்த்திகேயன் உங்களுக்கு தெரியும்ல சிவகார்த்திகேயன் வந்து ஒரு இணைய கூலிப்படை வச்சிருக்காரு இருந்து ஏன்னா அது பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மாதிரி உங்களுக்கு தெரியும் ஆனால் உண்மையில பார்த்தீங்கன்னா அந்த சிவகார்த்திகேயனே சம்பளம் கொடுத்து ஒரு பெரிய டீம் வந்து அவருக்கு ஒர்க் பண்றாங்க ஸோ அவங்களுடைய வேலைங்கிறது சிவகார்த்திகேயனை வந்து போற்றி புகழ்வது மட்டும் இல்லை இப்போ அவருடைய காம்படிட்டர் அவருக்கு யாரெல்லாம் பிடிக்காத அவர்களை வசைப்பாடுகிற வேலையுமே இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க அதை நம்ம தொடர்ந்து பல காலமாக பேசிட்டு இருக்கோம் இவர்களுடைய முதல் டார்கெட்டாக தனுஷு இருக்கார் என்ன காரணம்னா ஆரம்பத்தில் தனுஷுக்கும் சிவகார்த்திகேனுக்கும் ஒரு பிரச்சனை இருந்தது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது அதனுடைய ஃபஸ்ட்டு சிவகார்த்தியனுடைய டெவலப்மெண்ட்ல தனுஷுடைய பங்கு இருந்து தனுஷ் இல்லை என்றால் சிவகார்த்திகேனி இந்த உயரத்துக்கு வந்திருக்க முடியாது அதுதான் உண்மையான விஷயம் என்ன காரணம் என் சாதாரண ஒரு நடிகராக இருந்த சிவகார்த்திகேனி தன்னுடைய பேனரில் ஹீரோவா அதுவும் ஒரு பெரிய மிகப்பெரிய பட்ஜெட்டில் படம் எடுத்து அவரை ப்ரொமோட் பண்ணாரு அதுல எந்த மாற்றமே இல்லை ஆனா என்னன்னா இப்ப நம்ம அறிமுகப்படுத்தின பையன் நம்ம சொல்றதை கேட்பாரு நமக்கு அடுத்தடுத்து வந்து நம்ம படங்கள்ல நடிப்பாருன்னு இவர் எதிர்பார்த்தார் பட் அவர் என்னன்னா இல்ல இல்ல நாங்கள்லாம் வேற டைப் பண்ணிட்டு இவரை உதறிட்டு அவர் போனார் இதுதான் அவங்களுக்கான அடிப்படை பிரச்சனைய ஸோ என்னன்னா அந்த கோபத்தில் இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகையின் ரசிகர்கள் தனுஷ வந்து கடுமையா வசைப்படுறாங்க தனுஷே சொன்னது மாதிரி அவருடைய படங்கள் வர்ற நேரத்தில் அந்த படங்கள் குறித்தும் தனுஷ் குறித்தும் ரொம்ப நெகட்டிவான செய்திகளை பரப்புகிறாங்க ஸோ அதை பார்த்துட்டு எவ்வளோ நாள் தான் அவங்க வந்து அப்படியே கடந்து போக முடியும் ஸோ அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது அதை வந்து அவர் பஸ்ட் அவுட் ஆகிட்டார் அப்படி தான் நினைக்கிறேன் விஜய் சார் அவருடைய அரசியல் பயணம் விஜய்க்கு கூட இருக்கவங்கெலாம் அசால்ட்டாக விஜய் தன்னுடைய அரசியல் கனவை எப்படி வச்சிருக்காங்கன்னு தெரில விஜய்க்கு கூட இருக்கக்கூடிய ஆதவர் சொன்னாலாம் அசால்ட்டாக அதிமுக என்ன ஒன்றும் இல்லை பாஜக என்ன ஒன்றும் இல்லை அப்படிங்குற ஒரு சாதாரணமாக கொண்டு போகிறாங்களே அது விஜய்க்கே ஒரு நெகட்டிவாக போயிடாதா இல்லை அது வந்து தேர்தல் முடிவுக்கு பிறகு தான் அதை சொல்ல முடியாது நெகட்டிவாக போகுதா பாசிட்டிவாக போகுதோங்கிறத அந்த கட்டத்தில் நம்ம ஆர்வம் சொல்ல முடியாது அதே நேரம் அதை அவர்களுடைய நம்பிக்கையே நம்ம பார்க்க வேண்டியது ஏன்னா அவங்க சும்மா யாரோ ரோட்டில் போகிற ரெண்டு பேர் பேசுகிற மாதிரியான கருத்தாக அதை வந்து நம்ம எடுத்துக்க முடியாது பாத ஒரிஜினாக இருக்காருன்னா இப்போ அவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் பணிகள் எப்படி நடக்குது ஒவ்வொரு கட்சிக்குமான வாக்கு சதவீதம் என்ன இவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு என்ன அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு என்னன்னு பல விஷயங்கள் அவங்களுக்கு தெரியும் ஸோ அந்த அடிப்படையில் சொன்ன கருத்தாக நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான் இப்போ பிரச்சனை என்னென்னா அந்த கருத்து அல்ல அதாவது பார்த்திங்கன்னா ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் வந்து அப்படி போக்கில் ஜஸ்ட் லைக் தட்டுன்னு பேசுறது இருக்குல்ல அதுதான் விமர்சனத்துக்குரிய விஷயமே தவிர அதிமுக தோத்துடும் பாஜக ஒன்றும் இல்லை நாம ஜெயிச்சிரும் அப்படிங்கிறது ஒரு விமர்சனத்துக்குரிய விஷயம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன் விஜயாவில் இப்போ கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு வருவாரு வரமாட்டாரு ஓரளவுக்கு விஜய் வரணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் மக்கள் மனசுல இருக்கிற மாதிரி தெரியுது சார் நிச்சயமா முக்கியமாக பெண்களிடம் விஜய்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு அது வந்து பல கட்டங்களா தெரியுது உங்களுக்கு தெரியும் இங்க தமிழக உளவுத்துறை எடுத்த ரிப்போர்ட்லேயே விஜய் கட்சிக்கு இரண்டு இலக்க வாக்கு சதவீதம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட் போயிருக்கு அதுக்கப்புறமா தான் திமுகவே வந்து விஜய் வந்து ஒரு சீரியஸா பார்க்க ஆரம்பிச்சாங்க நீங்க அதுக்கு முன்னெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிற இவர் கட்சி தொடங்கிய பூசலை பார்த்தீங்கன்னா நான் சினிமா செய்தி படிப்பதில்லை அப்படின்னு சொன்னார் உதயநிதி ஆமா அப்படித்தான் வந்து தாவேக்காவை வந்து அவங்க டீல் பண்ணாங்க இதெல்லாம் ஒரு கட்சியா என்ன அல்லது கமலஹாசனுடைய மக்கள் நீதி மையம் மாதிரி இதுவும் ஒரு லெட்டு போயிடு கட்சிங்கிற ஒரு பார்வை தான் இருந்தது ஆனால் அதுக்கப்புறம் இப்போ விஜய் கட்சிக்கு இப்படி ஒரு செல்வாக்கு இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் அதை சீரியஸாகவே அவங்க பார்க்க ஆரம்பிச்சாங்க இன்னொரு கூடுதல் தகவல் என்னன்னா விஜய் வந்து பரந்தூர் போனார்ல அதை தொடர்ந்து அவர் வேங்கை வயல் செல்வதற்கு பிளான் பண்ணி அதற்கான வேலைகளை அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்ப விஜய் வேங்கை வேல் போனா இந்த பிரச்சனை இன்னும் சீரியஸாக தான் சட்டுன்னு ஒரு ரெண்டு பேரை முடிச்சு தான் அந்த தப்பை பண்ணாங்கன்னு கொண்டாந்து நிறுத்தி அந்த பிரச்சனையை அப்படி ஆகும் அப்படியே அதை க்ளோஸ் பண்ணாங்க என்ன காரணம் அப்படின்னா அது விஜய் மீதான பயம் தான் அது சோப்ப திமுகவுக்கு விஜய் மீது ஒரு பயம் பதட்டம் இருக்கு மக்கள்கிட்ட பாத்தீங்கன்னா இவர் மீது வந்து ஒரு பரிவும் பாசமும் இருக்கு அதுல மாற்றமே இல்லை இன்னொன்னு பாத்தீங்கன்னா இதோட நிக்காம இவர் இன்னும் சீரியஸா களத்துல இறங்கி விளையாண்டார் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்கிறது திமுகவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய டஃப்பாக தான் இருக்கும் நீங்கள் விஜயை சொல்லும் போதே விஜய் டெவலப்மெண்ட்டுக்காக திமுக சிவகார்த்திகேயனை என்னை ப்ரொமோட் பண்ணுறாங்களா இல்லை அது உண்மைதான் அது அந்த பராசக்திங்கிற ஒரு படத்தை அவங்க கையில் எடுத்ததற்கு பின்னால் பார்த்திங்கன்னா அது விஜயை வந்து வீழ்த்துவதற்கு தான் அதுதான் முக்கியமான காரணம் என்னென்னா பராசக்தி படம் உங்களுக்கு தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நடந்த அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை மையப்படுத்திய ஒரு கதை அந்த படத்தை தயாரிக்கிறது யார் அப்படின்னா டான் பிக்சர்ஸ் அதாவது இன்றைக்கி அமலாக்கத்துறையால் சம்மன் அனுப்பப்பட்ட ஆகாஷ் பாஸ்கரனுடைய படம் தான் அது பட தயாரிப்பில் யார் பின்னணியில் இருக்கா அப்படின்னா ஜெயின் இருக்காங்க உங்களுக்கு தெரியும் இவர்கள் எல்லாமே திமுக மேலிட குடும்பத்தோடு இவங்க தொடர்பு உடையவங்க இவங்க என்ன பிளான் பண்ணாங்க முதல்ல பராசக்தி பார்த்திங்கன்னா இந்த வருஷம் தீபாவளி அல்லது ஆயுத பூஜை விநாயக சதுர்த்தி மாதிரியான ஒரு நாளில் ரிலீஸ் பண்ணுற பிளானில் தான் அந்த படத்தையே ஆரம்பித்தாங்க ஆனால் அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஜனநாயகன் படம் பொங்கலுக்கு போகுது அப்புறம் ஜனநாயகன் படத்தினுடைய கதையில் மாற்றம் செய்து அதுக்குள்ளார அரசியல் இருக்கு முக்கியமாக திமுக எதிர்ப்பு அரசியல் அந்த படத்துல இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அப்ப இந்த படத்தை வந்து நம்ம காலி பண்ணணும்னு முடிவுக்கு வர்றாங்க எப்படி காலி பண்ண முடியும் ஏன்னா விஜய் படம் அப்படின்னாலே நிச்சயமாக தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பாலான தியேட்டர்ல அந்த படம் தான் ரிலீஸ் ஆகும் அப்ப அப்படி ஒரு நிலம அந்த படத்துக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுனால பராசக்தியை வந்து நேராக பொங்கலுக்கு எடுத்துட்டு போறாங்க இப்போ ஜனநாயகன் மட்டும் ரிலீஸ் ஆகிறதா இருந்தால் ஆயிரம் தியேட்டரில் அந்த படம் ரிலீஸ் ஆகும் இப்போ பராசக்தியும் அதே நாளில் வர்றதுனால ஐநூறு தியேட்டர் வந்து பராசக்திக்கு போயிடும் ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன் அப்போ பாதி தியேட்டர் தான் ஜனநாயகனுக்கே கிடைக்கும் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் விஜய் தான் வசூலில் வந்து நம்பர் ஒன் அது மட்டும் இல்லை அவருடைய ஒவ்வொரு படமே பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட் டே கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு பெஞ்ச் மார்க் கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கும் போன படம் இவ்வளவு அடுத்த படம் அதை தாண்டும் அடுத்த படம் அதை தாண்டும் ஆனால் அந்த விஜய் ஏற்படுத்துகிற அந்த ரெக்கார்டை வந்து மற்ற எந்த நடிகருடைய படமும் ரீச் பண்ணவே பண்ணாரு இதுதான் கடந்த கால சாதனை இப்போ இவங்க என்ன பிளான் பண்ணுறாங்க ஜனநாயகன் படம் அப்படி எந்த வசூல் சாதனையும் பண்ணிடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமாக இருக்காங்க நீங்கள் ஆயிரம் தேட்டரில் ரிலீஸ் பண்ணால் தானே அப்படி ஒன்று சாதனை உங்களுக்கு வரும் அது ஐநூறாக குறைக்கிறோம் பாருங்கன்னு பராசக்தி தூக்கூடாது அங்கே நிறுத்துகிறாங்க அது அல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஐநூறு தியேட்டர் மட்டும் பிரச்சனை இல்லை எந்த படத்துக்கு பெரிய ஸ்க்ரீன் கிடைக்கிறோம் கொடுக்கறதுங்கு ஒரு பிரச்சனை வரும் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறது யார்னா ரெட் ஜெயின்ட்டு இவங்க தொடர்ந்து படங்களை தியேட்டர்களுக்கு சப்ளை பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்போ ஒரு தியேட்டருக்கானுடைய சாய்ஸ் யாராக இருக்கும் இப்போ ஜனநாயகன் படத்தை லலிதோ அல்லது ரோமியோ பிக்சர்ஸ் ராகுலோ ரிலீஸ் பண்ணுவாங்க பராசக்தியை ரெட் ஜெயின் ரிலீஸ் பண்ணுவோம் அப்போ இவர் தான் ரெகுலர் டிஸ்ட்ரிபியூட்டர் வார வாரம் நம்ம தியேட்டருக்கு படம் கொடுக்கறது இந்த புண்ணியவாக தான் அப்போ இவர் சொல்கிற மாதிரி தான் நம்ம தியேட்டர்களை கொடுக்கணும்னு அவங்க முடிவு பண்ணுவாங்க அது வந்து ஜனநாயகனுக்கு ஒரு பெரிய சிக்கல் தான் ஸோ என்ன இவங்க பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா விஜயினுடைய கடைசி படத்தை ஒரு தோல்வி படமாக மாற்றணும் விஜய் சினிமாவில் தோற்று அரசியலுக்கு வந்தார் அப்படின்னு ஒரு விஷயத்தை நிறுவ பாக்குறாங்க அதற்கு சிவகார்த்திகேயன் உடந்தையா இருக்கு அதுதான் முக்கியமான விஷயம் என்னன்னா நம்ம படத்தை வச்சு இப்படி ஒரு கேம் ஆடுறாங்கன்னு அவருக்கு எப்போ தெரிஞ்சுதோ அப்பவே அவர் சொல்லியிருக்கலாம் எங்க கோட் படத்தில் என் கையில் துப்பாக்கியை கொடுத்து நீ தான் அடுத்து அப்படிங்கிற அளவுக்கு என்னை வந்து ஒரு இடத்துல கொண்டாந்து வச்சுருக்காரு என் படத்தை வச்சுட்டு நீங்கள் அவருக்கு சிக்கல் கொடுக்காதீங்க அப்படின்னு இவர் சொல்லியிருக்கலாம் இருக்கலாம் ஆனா இவர் சொல்லல இவருடைய கணக்கு என்னன்னா விஜயனுடைய கடைசி படத்தை விட ஏன் படம் அதிக வசூல் அப்படிங்கறதை காட்டுவதற்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு இதை நம்ம பயன்படுத்திக்குவோம் எல்லாரையும் அடிக்கணும்னு நினைக்கிறாரு ஆமா தன்னை எல்லாருக்கும் அதுதான் சிவகார்த்திகேயனுடைய இயல்பு நான் வந்து சொல்றதை சில பேர் கூட நடப்பாங்க இவருக்கு சிவகார்த்திகேனை பிடிக்காது அதனால இப்படி சொல்றாருன்னு சிவகார்த்திகேயனுடைய அந்த திரையுலக பயணத்தை அப்படி பின்னோக்கி பாத்தீங்கன்னா யாரெல்லாம் அவரை கைத்தூக்கி விட்டாங்களா அவங்க எல்லாரையுமே ஒரு கட்டத்துல இவர் கலட்டி விட்டுருப்பாரு எஸ்கே ஆர்டிஸ்ட் மதனா இருக்கட்டும் ஆர் டி ராஜாவா இருக்கட்டும் கேஜே ராஜேஷாக இருக்கட்டும் இந்த மாதிரி ஒவ்வொரு கா தனுஷா இருக்கட்டும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இவருடைய வளர்ச்சிக்கு யாரெல்லாம் உதவினார்களோ இவர் ஒரு ஸ்டெப் மேலே வந்ததுக்கப்புறம் ஞாபகமாக அவங்கள கலட்டிடுவார் இதுதான் சிவகார்த்திகேயனுடைய குணம் அப்படித்தான் விஜய்க்கும் அவர் பண்ணியிருக்காரு ஆனால் இப்போ எல்லாரையும் கூப்பிட்டு படம் நல்லா இருந்ததுன்னா கூப்பிட்டு ரஜினிகாந்த் வாழ்த்துறது மாதிரி வாழ்த்தி அவங்களே பாராட்டு விழா நடத்தலைன்னா கூட இவர் அவங்களுக்கு கூப்பிட்டு ஆஃபீஸில் பாராட்டு விழா நடத்துறது அப்படிங்கிறதுலாம் ஒரு வேற ஒரு டோனா அதை என்கரேஜ் பண்றாரு அப்படிங்கிற ஒரு பார்வை தானே இருக்கு இதுக்கான பதில் வந்து உங்க கேள்விலே இருக்கு சிவகார்த்திகே ரஜினிகாந்த் மாதிரி எல்லாரையுமே கூப்பிட்டு அப்படின்னு நீங்க இல்ல அதுதான் நோக்கம் நான் என்ன சொல்றேன் நீங்க ஒரு படத்தை பாக்குறீங்க அவரை பாராட்டணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் அவரை தேடி போய் பாராட்டலாம் உங்கள் இடத்துக்கு நீங்கள் வர வைக்கிறீங்க அப்படின்னா நான் வந்து ராஜா என் இடத்துக்கு நீ வா நான் உனக்கு வந்து பாராட்டையும் பரிசையும் நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற அந்த மனநிலை எப்படி இருக்கு ரஜினிகாந்த் பண்றாருன்னா ரஜினிகாந்த் வந்து ஒரு மிகப்பெரிய சீனியர் நடிகர் அவர் தன்னுடைய வீட்டுக்கு வந்து புதிதாக வந்தவர்களை அழைப்பதுங்கிறது வேறு முந்தானையத்து சினிமாவுக்கு வந்த சிவகார்த்திகேயன் அதே மாதிரி அழைப்பதுங்கிறது வேறு ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது ஆனால் சிவகார்த்திகேயன் மண்டையில் என்ன இருக்குன்னா நாமும் ரஜினி தான் அப்படிங்கிற அந்த எண்ணம் அந்த ஆட்டிடியூட் இருக்குல்ல அதை எப்படி நம்ம பாசிட்டிவா பார்க்க முடியும் அதை இணையதளவாசிகள் கண்டுபிடிச்சிட்டாங்களோ அப்படியா அதுதான் இடையில கூட நிறைய மீம்லாம் வந்தது சிவாஜி கணேசனே கூப்பிட்ட ஒரு பாராட்டுறது மாதிரி நல்லா நடிச்சிருக்கா படம் நல்லா ஓடிக்கிட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டேன் ஆபீஸ் படம் வந்துட்டு போங்கன்னு ரஜினியே அவர் கூப்பிடுறாரு அப்படின்ட்டு சோ இதுதான் விஷயம் செயல் முக்கியம் இல்ல நோக்கம் தான் நம்ம முக்கியமா பார்க்கணும் சோ அந்த அடிப்படையில் சிவகார்த்திகேயன் இதுபோல் அந்த புதியவர்களை அழைத்து வாழ்த்துவதற்கு பின்னால் வந்து இவருடைய நோக்கம் வந்து சரியானது இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு ரொம்ப நன்றி